தமிழ்நாடு இங்கே தமிழ் எங்கே என்ற முழக்கம் தமிழ்நாட்டில் வைக்கிற நிலைமையில தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு. இந்தி ஒழிக தமிழ் வாழ்க்கைன்னு சொல்லி உயிர் தியாகம் பண்ணதெல்லாம் தமிழர்கள். ஆனால் அதை வைத்து ஆட்சிக்கு வந்தது பார்த்தீங்கன்னா திமுக வந்தது. எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் வந்து பேசுறது தமிழாக இருக்கும், எழுதுறது இங்கிலீஷாக இருக்கும். அந்த நிலைமைக்கு தமிழ் மாற்றம் என்பது அது எல்லா இடத்துலையும் மாற்ற வேண்டியது. வணிகர்கள் தங்களுடைய பெயர் பலகைகளை மாற்ற வேண்டியது இருக்கு. மக்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பெயர் வைக்கிறதுல மாற்ற வேண்டியது இருக்கு. 40 MP seat எப்படி வந்தது? இந்திய எதிர்ப்பு தான் அது. மோடி எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு என்பது இந்திய எதிர்ப்பு. வரலாறு, புவியியல், அறிவியல், வானியல் எல்லாத்தையுமே காத்துக்கிட்டு வர இந்த மொழி, இந்த மக்கள் அழிஞ்சிட்டாங்கன்னா அப்போ எல்லாமே அழிஞ்சிடும் இல்லை?
தமிழ் தேசியம் முன்னெடுத்து பேசும்போது உங்களை இனவாதி அப்படிங்கிற மாதிரியான பட்டப்பெயர்கள் கொடுத்துருக்காங்களா?
இல்லை, நான் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுவேன். நான் எனக்கு இனவெறின்னு சொல்லணும்னு விரும்புகிறேன். என் வீட்டுக்கு வந்து என் பையனை பார்த்து இவர் தான் உங்கள் அப்பாவான்னு கேட்குறது எவ்வளோ தப்போ, அதே தப்பு தமிழ்நாட்டில் ஒரு தமிழனை பார்த்து தமிழனான்னு கேட்குறதா? நீதி கட்சி சார்பாக இன்றைய திராவிட அரசு வருது.
ஆமா.
அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் கிட்டத்தட்ட 650 ஆண்டுகளாக இந்த மண்ணை தெலுங்கர்கள் தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க. உலக மக்கள் தொகையில 13வது இடத்துல தமிழ்நாடு இருக்கு. இவ்வளவு மக்கள் தொகை இருக்கிற நாம ஏன் நாடு அடையக்கூடாது? அடையிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்கு நமக்கு அப்படின்றத நாம கேட்குறோம்.
ம். உங்களை அது மாதிரி எந்த கட்சியோட பி டீம் சொல்லிட்டு இருக்காங்க?
அதுக்கான காரணங்கள் சரிதான். ஏன் பி டீம்னு நம்ம சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்து மதம்னு சொல்லப்படுகிற சிவன், விஷ்ணு, பெருமாள், முருகன்லேருந்து எல்லாமே யார்கிட்ட போனால் தமிழர்கிட்ட தான் வரும்.
ம்.
ஏன்னா வேற எதுவுமே மற்ற பகுதியில் இருக்கிறவங்களுக்கு சொந்தமானது இல்லை. அரசியல் ரீதியாக தமிழ் தேசம் வேறு, இந்தியா வேறு.
இப்போ தமிழ் தேசியத்துல நீங்க பெரியாரை ஏற்கிறீங்களா இல்லைன்னா மறுக்கிறீங்களா?
நாங்கள் எப்படின்னா தமிழர் அல்லாத யாரையுமே ஏற்றுக்கிறதா இல்லை. பருத்தி நூலை கண்டுபிடிச்ச எனக்கு வேட்டி கட்டுறது அவன் எப்படி சொல்லி தர முடியும்? சாதி கட்சிகள் ஆரம்பிச்சு, சாதி சங்கம் ஆரம்பிச்சது, சாதி சங்கத்தோட கூட்டணி வச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா திமுக தானே தவிர இப்போ இருக்கிற தமிழ் தேசமும் தமிழ் கிடையாது. திராவிடம் என்பது பலப்பற்றை. அது தெலுங்கு, மலையாளி, கன்னடம், தமிழ்னு வந்து போனவெல்லாம் போய் வந்த இடம்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழர் விடுதலை கட்சியின் தலைவர் திரு meganathan அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா.
இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்து ஒரு விஷயம் வந்து, இது அண்மையில் இல்லை, இது உங்களோட கோட்பாடாகவே இருக்கு. தமிழ்நாடு எங்கே, தமிழ் எங்கே அப்படின்னு சொல்லி இந்த ஒரு கோட்பாடு அப்படிங்கிறது பல விஷயங்கள்ல கேள்விகளாக இருக்குது. ஒரு பக்கம் உணவுல ஆரம்பித்து, உடையில் ஆரம்பித்து, நீங்கள் இப்போ பேசக்கூடிய மொழியில் ஆரம்பித்து, உங்களோட வாழ்வியலே வந்து தமிழை தாண்டி வேற ஒரு கலாச்சாரத்துக்கு போகுதுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை முன்னெடுத்து வைக்கிறீங்க. எங்கே எங்கே போகுதுன்ற மாதிரியான பார்வைகள் உங்க இருக்குது.
அதாவது தமிழ்நாடு இங்கே தமிழ் எங்கே என்ற முழக்கம் தமிழ்நாட்டில் வைக்கிற நிலைமையில தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்குது.
ம்.
இந்த 100 ஆண்டு கால திராவிட ஆட்சியை எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழை காப்பாற்றுறோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்களே தவிர எந்த இடத்துலையுமே அவங்க தமிழை காப்பாற்றுனதே கிடையவே கிடையாது. இந்தி ஒழிக தமிழ் வாழ்க்கைன்னு சொல்லி உயிர் தியாகம் பண்ணதெல்லாம் தமிழர்கள்.
ம்.
ஆனால் அதை வைத்து ஆட்சிக்கு வந்தது பார்த்தீங்கன்னா திமுக வந்தது.
திமுக வந்து கூட தமிழை காப்பாற்றவே இல்லை. இது வந்து இங்கிலீஷாக தான் மாற்றிருக்கு. நாம் அதான் சொல்லுவோம், திராவிடத்தின் மொழி வந்து இங்கிலீஷு, திராவிடர்களின் மொழி தெலுங்குன்னு சொல்லுவோம். தெலுங்கர்கள் தான் திராவிடம்னு பேசுகிறாங்க. அவங்க தெலுங்கு முன்னிறுத்தினா வெளியே தெரிஞ்சிட போகுதுன்றதுக்காக அவங்க வந்து இங்கிலீஷை முன்னிறுத்துறாங்க எல்லா இடத்துலையுமே. இப்போ வந்து அரசு பள்ளிகளில் இப்போது தமிழ் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் ஆங்கில வழி கல்வி எடுத்துன்னு வந்துட்டாங்க.
ம்.
ஏற்கனவே தமிழ்நாடே வந்து ஆங்கில வழி கல்வியில் தான் இருக்குது மெட்ரிகுலேஷனில்.
ஆமா.
அப்போ கல்வியில் வந்து தமிழ் இல்லாமல் போயிடுச்சு. குழந்தைங்க பேர் பார்த்தீங்கன்னா 90% பேர் வந்து சமஸ்கிருத பேர் தான் எல்லாருமே வைக்கிறாங்க. அப்போது பெயர்கள்லையும் தமிழ் இல்லாமல் போயிருக்கு. அரசு அலுவலகங்கள்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே கலெக்டரு, ஆர்டிஓ, ஃபைலு, இது மாதிரி எல்லாமே ஆங்கில சொற்களாக தான் அரசு அலுவலகங்களாக பார்க்கப்படுது. சரி, கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் சமஸ்கிருதம், அரபி, உருது, இங்கிலீஷு அதுதான் இருக்குது. அப்போ கோயில்கள்லையும் அது இல்லை. இந்து அறநிலைத்துறைன்னு தமிழ்நாடு வச்சுருந்தா கூட அங்கே தமிழ் ஓதுவார்னு தனியாக ஒரு போர்டு வச்சுட்டு நாம் போய் ஓதுவாரை கூப்பிட்டு அவர் வந்து நம்மளை கூட்டின்னு போய் தமிழில் சொல்கிறதெல்லாம் ஆவற கதை இல்லை. அப்போது அதுவே சும்மா ஒரு கண் துடைப்புக்கு தான் அந்த தமிழ் மந்திரம் சொல்கிறதுன்றதை அவங்க வச்சுருக்காங்க. அப்போது இதுலேயும் தமிழ் இல்லை. பசங்க வந்து இந்த 40 ஆண்டுகளாக இந்த கல்வி முறை மாறினதுனால தமிழர்களே வந்து இப்போ இருக்கிற தலைமுறை பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரியாத, தமிழில் பேசுவாங்களே தவிர எழுத படிக்க தெரியாத ஒரு தலைமுறை தான் உருவாக்கியிருக்கு. அப்போ அடுத்த தலைமுறை என்ன ஆகும்னா, மலேசியாவில் இருக்கிற மாதிரி பேச்சு வந்து மலாயும் எழுதுறது இங்கிலீஷும் பயன்படுத்துகிற மாதிரி எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் வந்து பேசுகிறது தமிழாக இருக்கும், எழுதுறது இங்கிலீஷாக இருக்கும். அந்த நிலைமைக்கு இந்த 100 ஆண்டுகால திராவிட தெலுங்கர்களோட ஆட்சி வந்து தமிழர்களை வந்து பின்னோக்கி இழுத்துக்கிட்டு போகுது அப்படின்றதை மக்களுக்கு விளக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக தான் தமிழ்நாடு இங்கே தமிழ் எங்கே அப்படின்ற ஒரு முழக்கத்தை வச்சு நாங்கள் இந்த அரசியல் களத்தில் களமாடிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் ஒரு 20 நாள் 25 நாள் காஞ்சிபுரம், அதுதான் என் சொந்த ஊருன்றனால முதல்ல பரிசோதனை ஓட்டமாக காஞ்சிபுரத்தில் ஒரு 25 இடத்துல முதல்ல தெருமுனை கூட்டங்களை மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி தமிழ்நாடு இங்கே தமிழ் எங்கே என்ற முழக்கத்தை தமிழ்நாட்டில் வைக்க வேண்டிய நிலைமை, அதிலும் குறிப்பாக காஞ்சிபுரத்தில் வைக்க வேண்டிய நிலைமை இருக்குது அப்படின்றத மக்கள்கிட்ட சொல்லி போஸ்டரு அப்புறம் பேனரு இந்த துண்டறிக்கைகள்லாம் கொடுத்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த போகிறோம். அதை ஒட்டி எல்லா பெயர் பலகைகளும் தமிழ் மாற்றுவதற்கான அந்த திட்டங்களை இந்த ஒரு மாதத்துக்குள்ளே பண்ணணும் அப்படின்னு திட்டமிட்டு நாங்கள் நடந்துட்டு வரோம். இது வெற்றிகரமாக நடந்துச்சு அப்படின்னா இதை வைத்து படிப்படியாக தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு இங்கே தமிழ் இங்கே என்ற பரப்புரை மூலமாக எல்லா மாற்றத்தையும் ஏற்படுத்தணும். அதுதான் என்னோட திட்டமாக வச்சு செயல்படுறோம்.
இப்ப இந்த மாதிரியான முழக்கங்களை முன்வைக்கும் போது எதிராக ஒரு முழக்கம் வருது. என்ன அப்படின்னா, இப்போதைக்கு வந்து காலங்கள் வந்து எங்கேயோ வளர்ந்து போயிட்டு இருக்கு, அறிவியல் வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு உலகம். இந்த நேரங்களில் நம்ம மொழி அப்படின்னு ஒரு விஷயங்களை பேசும்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு இளைஞர்களையோ இல்லை வளரும் சந்ததியினரை வந்து ஒரு முட்டுக்கட்டை போடுற மாதிரி இருக்கு. இப்போ வந்து ஒரு நாசாவுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த இடங்கள்ல அறிவியலை சார்ந்து மொழி திறன் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வேணும். அதுக்கான வித்துகளாகவே இதை நீங்க பாருங்க, எதுக்கு இது ஒரு மொழி போற பாக்குறீங்கன்ற மாதிரியான ஒரு விஷயங்களை எடுத்து வைக்கிறாங்கல்ல.
அதாவது நாம் வந்து தமிழ் படிக்க வேணாம், இங்கிலீஷ் படிங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல தான் தமிழும் படிங்க, நீங்கள் இங்கிலீஷும் படிங்கன்னு தான் சொல்கிறோம். நீங்கள் இங்கிலீஷ் மட்டும் படிக்க வேணாம், ஃப்ரெஞ்சு படிங்க, ஜெர்மனி படிங்க, சைனீஸ் படிங்க. ஏன்னா எதிர்காலத்தில் வணிகத்தை கட்டுப்படுத்த போகிறது சைனீஸ் தான்.
ம்.
அப்போ நீங்கள் சைனீஸை படிங்க. நல்ல வாழ்க்கை வாழணும், ஜெர்மனிக்கு போக போகிறேன்னா ஜெர்மனி படிங்க. எல்லா மொழியும் படிங்க, அதெல்லாம் வேணான்னு சொல்ல. இந்த மண்ணில் தமிழ்நாட்டில் நீங்கள் வாழறீங்கன்னா நீங்கள் உங்கள் தாய்மொழி தமிழில் படிங்க. அப்போது தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டை ஆளுதுன்னா நீ தமிழில் சொல்லு. என் பொருள், இப்போ நான் ஒரு பொருள் வாங்குறேன் அப்படின்னா அந்த பொருள் நான் வாங்குறது தானே அந்த பொருள் விற்கிறேன். அப்போ எனக்கு விற்கிற பொருள் நீ விற்று ஆகணும் அப்படின்னா அப்போ நீ என் பொருளை தமிழில் வை. அப்போ தமிழ்நாட்டில் தான் நாங்கள் தமிழ் கேட்குறோம், அதுக்காக நாங்கள் எந்த மொழியும் படிக்க வேணாம்னு சொல்லலை.
ம்.
தமிழ்நாடு என்பது தமிழர்களுக்கானது, அதனால் நீங்கள் தமிழ் எத்துன்னு வேணுன்றதான் நாம் சொல்கிறது. இதனால் எந்த எதிர்காலமும் யாருக்கும் பாதிக்கப்பட போகிறதில்ல. யார் ஒருவர் தாய்மொழியில் படிக்கிறாரோ அவர் தான் அடுத்த மொழியை கற்றுக்கொள்வதற்கான தகுதி வந்து சீக்கிரமாக அவருக்கு இருக்கும். இப்போ நீங்கள் நேராக இங்கிலீஷ் படிக்கிறீங்கன்னா நீங்கள் அதை தமிழில் புரிஞ்சு தமிழ் இங்கிலீஷில் படிக்கணும்.
ம்.
அதை விட நீங்கள் தமிழில் படிச்சுட்டீங்கன்னா இங்கிலீஷ் படிக்கிறது ஈஸி. அவ்வளோ கூட வேணாம். இப்போ நீ இங்கிலீஷ் படிக்கிறானுங்கள பசங்க, அவனுங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தது யார்?
ஆமா.
வெள்ளைக்காரன் சொல்லி கொடுத்தான்.
இல்ல, இல்ல.
தமிழ் வழியில் படித்த வாத்தியார் தான் அந்த பசங்க இங்கிலீஷ் சொல்லி கொடுத்தான். உங்களுக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுத்த வாத்தியாருக்கு தெரியுதில்ல, அவர் அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படிச்சுட்டு தான் அவர் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுத்தார். அப்படி இருக்கும்போது நீங்கள் தமிழில் படிச்சுட்டு இங்கிலீஷ் கற்றுக்க முடியாதுன்னு எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறோம்.
இப்போ இது வந்து ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா இது எங்கேருந்து தொடங்கணும்னு இருக்கு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட தலைமுறை, இப்போ 2K கிட்ஸே எடுத்துப்போம். இந்த 2000ங்களுக்கு அப்புறம் பிறந்தவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க சொல்ற அந்த தமிழ் அப்படிங்கிற நம்மளோட தாய்மொழியே மறந்து நம்மளோட கலாச்சாரம் என்னங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. இப்போ அடுத்து வரக்கூடியவங்களை இனிமேல் தமிழ் பிள்ளைகளா மாற்றணும் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் அது எங்கேருந்து தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கு அவங்க கிட்ட.
அதாவது இந்த தமிழ் மாற்றம் என்பது அது எல்லா இடத்துலையும் மாற்ற வேண்டியது. வணிகர்கள் தங்களுடைய பெயர் பலகைகளை மாற்ற வேண்டியது இருக்குது. மக்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பெயர் வைக்கிறதுல மாற்ற வேண்டியது இருக்குது. மக்களுக்கு இதில் கூடுதல் பொறுப்பு இருக்குது. ஏன்னா குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறதுல இருக்குது. கோயிலுக்கு போனால் கோயிலுக்கு போகிற இடத்துல தமிழ் இல்லைன்னா அதை கேட்க வேண்டியது இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அவன் ஹிந்தியில் ஒளிபரப்பு பண்ணுறான், தமிழில் போனான்னா நிறுத்து ரயிலை, முதல்ல தமிழில் ஒளிபரப்பு பண்ணுன்னு அங்கே கேட்க வேண்டியது இருக்குது.
ம்.
அப்போது இந்த மொழியை காக்கும் பொறுப்பு தமிழர்களுக்கு உண்டு. அப்போ எல்லா தமிழர்களும் இது தன்னுடைய வேலையாக இதை பொறுப்பு ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டு போய் வலியுறுத்தணும். போய் நீ தமிழை வச்சாதான் ஆச்சுன்னு சொன்னீங்கன்னா இங்கே மாற்றம் ஏற்படும். இப்போ ஐயா கொஞ்சம் மாற்றிங்க அப்படிலாம் இதுக்கப்புறம் கெஞ்சிக்கெலாம் இருக்க முடியாது. ஒன்று செய்கிறியா இல்லை எடுக்கிறியா, அதுதான் பேச்சு. தமிழில் பெயர் பலகை வைக்கிறியா இல்லை பெயர் பலகை எடுக்கிறியா, ரயில்வே நிலையத்தில் தமிழில் வைக்கிறியா இல்லை ரயிலை நிறுத்துறியா, அப்படி தான் பேசி ஆகணும். அப்போது அடுத்த கட்டத்துக்கு நாம் பணிவாக பேசுவதை விட்டு கொஞ்சம் அழுத்தமாக பேச வேண்டிய சூழ்நிலைக்கு மக்கள்கள் வந்தாங்கன்னா முடியும். ஆனால் இப்போ சமீப காலமாக தமிழ் உணர்வு வந்து மக்களுக்கு இருக்குது. அதை விட குறிப்பாக தமிழனுக்கு தமிழ் ரத்தத்திலேயே தமிழ் உணர்வு ஊன்றி இருக்குது.
ம்.
இப்போ இந்தியா 40 MP seat எப்படி வந்தது? இந்திய எதிர்ப்பு தான் அது.
மோடி எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு என்பது இந்திய எதிர்ப்பு.
கண்டிப்பா.
ஏற்கனவே உள்ள அந்த உணர்வு இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒருத்தர் என் கடைக்கு வந்தார், ஒரு உத்தரப்பிரதேசக்காரு, பொருள்லாம் விலைலாம் பேசிட்டு போகும்போது ஜெய் ஸ்ரீராமன்றார். உடனே நாம் என்ன சொன்னோம்? வாழ்க தமிழ். நான் சொல்ல வேற ஒருத்தர் சொன்னார், வாழ்க தமிழ்னு சொல்ல சொல்லி நம்ம அவர் சொல்லி கொடுத்தோமா? கிடையாது. அவர் இயல்புலேயே அது இருக்குது, தமிழர்களுக்குள்ள அது இயல்புலேயே இருக்குது.
கிடையாது.
நாம் போய் அதை இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுறோம். தமிழ் தான் முக்கியம் அப்படின்றத அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்தணும்னா தானாக வெளியே வந்துடும். இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு எல்லாரும் வாங்கின யாராவது கூப்பிட்டாங்களா? மக்களை எழுச்சி பெற்றாங்களா? இந்த மொழி ஒவ்வொரு முறை தன்னை தாக்க மூழ்கடிக்கும் போது தானாக அது வந்து வெடித்து செதறும். அந்த நிலைமையில தான் இன்னைக்கு தமிழ்நாடு மூழ்கடிக்கப்படுது, தமிழால் தமிழ் மூழ்கடிக்கப்படுது.
ம்.
அதை வெடித்து செதறுவதற்கான வாய்ப்பு இப்போ இருக்குது. அதை நாம் இன்னும் பெருசுபடுத்தி இந்த மாற்றத்துக்கு எடுத்து வரதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குறோம்.
இப்போ நம்ம பக்கத்து மாநிலம் கேரளத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு பக்கம் அங்க இருக்கக்கூடிய பேருந்துகளையும் எடுத்துக்குவோம், அங்க இருக்கக்கூடிய கடையில இருக்கக்கூடிய பெயர் பலகைகளையும் எடுத்துட்டோம்னா முழுக்க மலையாளத்துல தான் இருக்கும்.
மலையாளம் தான் இருக்கும்.
மலையாளத்துக்கு அடுத்த சப் லாங்குவேஜாக தான் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிலம் இருக்கும். ஆனால் பேருந்துகள்ல முழுக்க முழுக்க மலையாளத்தை மட்டும் தான் வச்சிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து ஒரு வேலைக்கு போகக்கூடியவங்களோ, அது வந்து தமிழராக இருக்கட்டும், வட மாநிலத்தவர்களாக இருக்கட்டும், இவங்களாம் போகிறப்ப எந்த ஊருக்கு போகணுங்கிறத படித்து பார்க்குறவங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த ஒரு விதத்தில் தமிழ்நாடு எப்போதுமே மாற்றா இருக்குன்னு பல பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பட்டுக்கோட்டை அப்படின்னா தமிழில் இருக்கும், கீழே பட்டுக்கோட்டைன்னு ஆங்கிலத்தில் ஒரு பக்கம் போகும். அப்போ ஆங்கிலம்ங்கிறது ஒரு காமன் லாங்குவேஜாக பார்த்து நிறைய பேர் பயன்பெற்ற ஒரு மாநிலமாக தமிழகம் இருக்குது. இப்போ நம்ம முதன்மையாக தமிழ் தேசியத்தை முன்வைக்கிறத நோக்கி நிறைய விஷயங்களை முழுக்க முழுக்க தமிழில் மாற்றுறதுனால பல பேரோட சிரமங்கள் இங்கே இருக்கும்ல, அந்த ஒரு தாட் இருக்கான உங்களுக்கு?
இப்போது எங்கள் வீட்டில் நான் இருக்கிறேன், எனக்கு ஏற்ற மாதிரி எங்கள் வீடை வச்சுக்கணுமா, இல்லை பக்கத்து வீட்டுக்காரர் எங்கள் வீட்டுக்கு வருவார் அப்படின்றதுக்காக நான் வீட்டை மாற்றி வச்சுக்க முடியுமா?
ம்.
யாருக்காக வச்சுக்க முடியும்?
ம்.
நான் என் வீட்டில் வாழறேன்னா எனக்கு ஏற்ற மாதிரி தான் டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு எல்லாமே, கட்டிலிருந்து எல்லாமே எனக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வச்சுக்க முடியும். இல்லைப்பா நாளைக்கு பக்கத்து வீட்டுக்காரர் வருவார் அப்படின்றதுக்காக உள்ளே இருக்கிறத வெளியே போட்டுக்க முடியாது. தமிழ்நாட்டில் தமிழர்கள் வாழுறாங்க, தமிழர்களுக்காக தமிழ் இருக்கணும். வெளியிலேருந்து வர்றாங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்காக நீங்கள் இப்போ ஆங்கிலம் போட்டுங்க, நான் வேணாம்னு சொல்லலாமா? ஆங்கிலத்தை எதிர்க்கல, ஆங்கிலம் மட்டுமேன்றதை தான் நம்ம எதிர்க்கிறோம்.
ம்.
நீ ஆங்கிலம் வேணும்னா நீ ஆங்கிலத்தை படிச்சுக்கோ, ஆனால் தமிழ் தெரியாமல் நீ ஆங்கிலம் படிக்கவே கூடாதுன்ற. தமிழ் தான் முதல், ரெண்டாவது தான் ஆங்கிலம். ரெண்டாவது ஆங்கிலம் கூட வேணாம், நீ ஃப்ரெஞ்சு படி, சைனீஸ் படி, எதை வேணாலும் படிச்சு, அதை பற்றி நாலு கூட படிச்சிங்க. ஆனால் தமிழ் தெரியாமல் நீங்கள் அதை படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் தமிழ் மொழியை அழிச்சிங்கன்னா தமிழ் இனம் அழிஞ்சிரும்.
கண்டிப்பா.
தமிழ் இனம் அழிஞ்சிட்டா இந்த நிலம் வரவங்க போகிறவங்களாம் போய் இது ஒரு நாடுன்னு வரையறையெல்லாம் போடும். ஏன்னா இந்த உலகத்தில் முதல் தோன்றிய இடம் இது, முதல் தோன்றிய மொழி இது. இந்த 1,00,000 ஆண்டுகளாக இந்த மண்ணில் தன்னுடைய வரலாறு, புவியியல், அறிவியல், வானியல் எல்லாத்தையுமே காத்துக்கிட்டு வர இந்த மொழி, இந்த மக்கள் அழிஞ்சிட்டாங்கன்னா அப்போ எல்லாமே அழிஞ்சிடும் இல்லை? அப்போ அதை அழியாமல் காக்கும் பொறுப்பு இந்த மண்ணின் மக்களான தமிழர்களுக்கு உண்டு அப்படின்றத நம்ம வலியுறுத்துறதான் இதை சொல்கிறோம். அதனால தான் தமிழ் வேணுன்றோம். தமிழ் ஆங்கிலம் வச்சுக்கிறதா தாராளமாக வச்சுக்க, ஆனால் ஆங்கிலம் மட்டும் வச்சுக்க கூடாதுன்றதை நம்ம சொல்ல வரோம்.
இவ்வளவு விஷயங்கள் நீங்க வந்து தமிழ் தேசியம் முன்னெடுத்து பேசும்பொழுது உங்களை இனவாதி அப்படிங்கிற மாதிரியான பட்டப்பெயர்கள் கொடுத்துருக்காங்களா இது வரைக்கும்?
இல்லை, நான் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிறோம்.
ம்.
நம்ம இனவாதின்றதை ஏற்றுக்கிறோம். meganathan meganathan சொல்கிறீங்க, ஏற்றுக்கிறோம். இப்போ என்ன நீங்கள் வேற எதனா ஒரு கெட்ட பேரில் சொன்னதான் நம்ம சொல்ல போகிறோம். என் இனத்துக்காக நான் பேசுகிறேன், அதனால இனவாதின்னு சொல்கிறேன் தாராளமாக.
ம்.
நான் எனக்கு இனவெறின்னு சொல்லணும்னு விரும்புகிறேன். ஏன்னா அப்போ தான் எனக்கு ஆமாம் எனக்கு வெறி இருக்குது, இதை செய்யணுன்ற உணர்வு எனக்கு வரும். வெறும் இனவாதின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது ரொம்ப மென்மையாக நான் அதை கருதுறேன். நீங்கள் எனக்கு இனவெறியன்னு சொல்லணும். அப்போ தான் எனக்கு கோபம் வந்து அந்த போர்டு தமிழில் இல்லை, இந்த பொருள் தமிழில் இல்லைன்ற கோபம் எனக்கு வர வைக்கிறதுக்கு நீங்கள் என்னை இனவெறியன்னு சொல்லணும்னு நான் விரும்புகிறேன்.
இப்போ இவ்வளோ விஷயங்கள் பேசும்போது உங்கள்ட்ட பொதுவாக ஒரு கேள்வி இத்தனை வருஷமா வைக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழர் தமிழர்னு பேசுறீங்க, எப்படி ஒரு தமிழர் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுவீங்கன்னு ஒரு கேள்வி உங்கள்ட்ட வச்சிருப்பாங்கல்ல, அதுக்கு வந்து சிம்பிளா ஒரு பதில் சொல்லணும்னா எப்படி நான் சொல்லுவீங்க?
அதாவது இந்த கேள்வி எனக்கு பல முறை கேட்டிருக்காங்க.
ம்.
முதல்ல நம்ம என்ன சொல்கிறோன்னா, என் வீட்டுக்கு வந்து என் பையனை பார்த்து இவர் தான் உங்கள் அப்பாவான்னு கேட்குறது எவ்வளோ தப்போ, அதே தப்பு தமிழ்நாட்டில் ஒரு தமிழனை பார்த்து தமிழனான்னு கேட்குறது. ஆனாலும் இந்த 650 ஆண்டுகளாக தமிழர்கள் வேற்றினத்தாட்ட அடிமையாக இருக்கிறதுனால இந்த கேள்வி கேட்கப்படுது.
ம்.
இதுக்கு நாங்கள் ஒரு வரையறை வச்சிருக்கிறோம்.
ம்.
தாய்மொழி தந்தை மொழி தமிழாக இருக்கணும், வீட்டு மொழி பேச்சு மொழி தமிழாக இருக்கணும், தமிழ் குடியை சார்ந்தவர்களாக இருக்கணும். குடினா சாதி, அதை தான் நம்ம சொல்கிறோம், நாங்கள் குடின்னு சொல்கிறோம்.
ம். சரி.
ஏன்னா ஜாதி ஏற்றத்தாழ்வு உடையதுனால நாங்கள் சாதியை புறக்கணிக்கிறோம். குடி, இந்த 3 வரையறைக்குள்ளே ஒருத்தர் இருந்தாருன்னா அவர்களை நாங்கள் தமிழராக ஏற்றுக்கிறோம்.
ம்.
அவர்கள் மட்டும்தான் தமிழராக ஏற்றுக்கிறோம்.
ம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து தொடர்ந்து பேசிட்டே இருக்கோம் தமிழ் தேசியம் குறித்து. அண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் விமர்சகர் வந்து ஒரு கருத்து ஒன்று பதிவிட்டிருந்தார். என்ன அப்படின்னா, வெறும் 10,000 பேர் எண்ணிக்கை கொண்ட ஒரு வேற்றுமொழி கூட்டம் வந்து இத்தனை வருடங்களா, அவர் போட்டிருந்தது வெறும் 30 வருடங்களா தமிழகத்தை தொடர்ந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ கோடி பேர் இருந்துமே ஒரு 10,000 பேர்ட்ட அடிமைப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறாரு. உங்களோட பார்வையில எத்தனை வருடம் வந்து நம்ம வேறு மொழிக்காரவங்கள்ட்ட அடிமையாக இருக்கோம்னு நினைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட 650 ஆண்டுகளாக விஜயநகர அரசு தமிழ்நாட்டுக்கு வந்ததுலேருந்து, விஜயநகர அரசுக்கு அப்புறம் ஜமீன் முறை வருது, பாளையப்பட்டு முறை வருது, நீதி கட்சியின் சார்பாக இன்றைய திராவிட அரசு வருது.
ஆமாம்.
அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் கிட்டத்தட்ட 650 ஆண்டுகளாக இந்த மண்ணை தெலுங்கர்கள் தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க. தெலுங்கர்களால் தான் இந்த மண், இந்த மொழி, இது எல்லாமே வந்து இங்கே கலக்கப்படுது, காலியாக்கப்படுது, கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுது. ஏன்னா அவங்களுக்கு இந்த மண்ணின் மீதான பற்றோ பாசமோ கிடையாது. அதனால் இந்த 650 ஆண்டுகளாக அவங்க ஆள்றதை நாம் உணர்ந்துட்டோம். இதுக்கப்புறம் ஆள விட மாட்டோம் அப்படின்றதுக்காக தான் இந்த மண்ணை இந்த மண்ணின் மக்கள் ஆளணும் அப்படின்னு சொல்கிறோம். அதுலேயும் குறிப்பாக நான் சொன்ன வரையறைப்படி தாய்மொழி தந்தை மொழி தமிழாக இருக்கிற, வீட்டு மொழி பேச்சு மொழி தமிழாக இருக்கிற, தமிழ் குடியை சார்ந்த ஒரு தூய தமிழன் தான் இந்த மண்ணை ஆளணுமே தவிர இனக்கலப்பு கொண்ட ஒரு தமிழனை கூட நாங்கள் ஆளக்கூடாது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்.
இப்போ திராவிட சித்தாந்தத்தை ஒரு பக்கம் வந்து மக்கள்லாம் கையில் எடுத்திருக்காங்க. அது வந்து திராவிடம்னா என்ன அப்படிங்கிறத முழுசா தெரியாத நிறைய பேர் திராவிட கட்சிகளிலுமே இன்னும் இருக்காங்க. ஆனால் திராவிடம்னா என்னன்னு தெரிஞ்ச மக்களுமே ஒரு பக்கம் இருக்காங்க. இவங்களோட மாற்று தேடலா ஒரு பக்கம் இப்போ தமிழ் தேசியம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதை நீங்க எந்த அளவு வந்து இப்போ உணர்ந்திருக்கீங்க?
இந்த வளர்ச்சியை.
வளர்ச்சியை தமிழ் தேசியத்தை மக்கள் தேடுறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, எந்த அளவு தெரியுது உங்களுக்கு?
ஆமாம். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகம் வந்து ஒவ்வொரு முறை ஒவ்வொரு பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கும். அந்த விதத்தில் இன்றைய காலகட்டத்தில் உலகமே இனவழி அரசியலை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
இங்கிலாந்தில் ஸ்காட்லாந்து கேட்குறாங்க, அதே போல் குர்திஸ்தான் கேட்குறாங்க.
ம்.
அந்த மாதிரி உலகம் முழுக்கவே இந்த இன வழியாக நாடுகள் தங்களுடைய பிரதேசங்களை கேட்டுக்கிட்டு இருக்கு. இரண்டாம் உலகப் போர் முடியும் போது பார்த்தீங்கன்னா வெறும் 30 நாடு தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி 228 நாடு இருக்குது. அப்போ இத்தனை நாடு எப்படி உருவாச்சு? அந்தந்த ஒரு மொழி பேசுகிற மக்கள், அவர்கள் வாழும் நிலம், அவருடைய பண்பாடு, இதை ஒட்டி ஒரு வரையறை வைத்து அதை நாடாக கருதி அந்த நாட்டை அடைஞ்சு தான் இன்றைக்கி 230 நாடு வந்திருக்கு. அப்போ இன்னும் இன வழியாக இருக்கிற மக்கள் இன்னும் பிரிஞ்சாங்கன்னா இன்னும் ஒரு 400 500 நாடுகள் வரத்துக்கான சாத்தியக்கூறுகள் இங்கே இருக்குது.
ம்.
அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உலக மக்கள் தொகையில் 13வது இடத்துல தமிழ்நாடு இருக்குது. 12 கோடி மக்கள் இருக்கிற 13வது இடத்துல இருக்குது. அப்போது நமக்கு கீழே இருக்கிற 13வது இடம் நமக்குன்னா, நமக்கு கீழே 220 பேர் 200 பேர் வந்து நாடு அடைஞ்சிருக்கும் போது இவ்வளோ மக்கள் தொகை இருக்கிற நாம ஏன் நாடு அடையக்கூடாது? அடையிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது நமக்கு அப்படின்றத நாம கேட்குறோம்.
ம்.
உலக வழியில் தான் நாம் இந்த நாட்டை கேட்குறோமே தவிர உலகமே கம்மன் இருக்கு, நாம ஒன்றும் புதுசாக கேட்கல. உலகமே இன வழி அரசியலை நோக்கி போகுது. அந்த பாதையில் நாம் நமக்கு நாட்டை கேட்குறோம்.
இப்போ தமிழ் தேசியம் குறித்து இவ்வளவு விஷயங்கள் பேசும்போது, தமிழரோட உரிமைக்காக இவ்வளவு விஷயங்கள் நீங்க ஒரு பக்கம் வந்து பேசிட்டு இருந்தாலுமே, உங்களை ஏதோ ஒரு கட்சியோட பி டீம் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கும். உங்களை அது மாதிரி எந்த கட்சியோட பி டீம் சொல்லிட்டு இருக்காங்க?
அதுக்கான காரணங்கள் சரிதான். ஏன் பி டீம்னு நம்ம சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேரடியாக சொல்கிறேன், பிஜேபியோட பி டீம் தான் தமிழ் தேசியம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவின் தேசிய பறவை மயில், அது தமிழர்.
ம். ஆமா.
இந்தியாவோட தேசிய மலர் தாமரை, அது தமிழர்.
தாமரை.
இந்தியாவோட வரலாறு, இந்தியாவுக்குன்னு ஒரு வரலாறுனா அது தமிழரோட வரலாறு. நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் இந்தியா அப்படின்னீங்கன்னா அது தமிழ்நாட்டில் தான் வந்து சேரும். இந்த 22 மாநிலங்கள் 22 நாடாக பிரியுதுன்னு வச்சுங்க. இந்து மதம்னு சொல்லப்படுகிற சிவன், விஷ்ணு, பெருமாள், முருகன்லேருந்து எல்லாமே யார்கிட்ட போனால் தமிழர்கிட்ட தான் வரும். ஏன்னா வேற எதுவுமே மற்ற பகுதியில் இருக்கிறவங்களுக்கு சொந்தமானது இல்லை. இந்தியா அப்படின்னு சொன்னீங்கன்னா அது எல்லாமே நம்ம கிட்ட தான் வரும். இதை நாம் சொல்லும்போது நாம் தமிழர்னு சொல்லுவோம், அவன் இந்தியன்னு சொல்லுவான்.
ம்.
நம்ம குடின்னு சொல்லுவோம், அவன் சாதின்னு சொல்லுவான். நீங்கள் எதெல்லாம் சொல்லுறீங்களோ அதுக்கு மறுப்பு அவன் சொல்லுவான். ஆனால் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி. ஏன்னா நம்முடைய வரலாறை தான் அவங்க வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இது எல்லாரும் என்ன பண்ணிருப்பாங்க, இது வரைக்கும் பிஜேபி இந்தியா பாரதம்னு தான் பேசியிருப்பாங்க. இப்போ நாம் வந்து இது நம்ம வரலாறுன்னு சொல்லும்போது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கவே அது நம்ம பி டீம்னு சொல்கிறாங்க. அதனால தான் நான் சொல்லுவேன், ஒரே ஒரு கோடை போட்டிங்கன்னா பிஜேபி அந்த பக்கம் இருக்கும், நாம் இந்த பக்கம் இருப்போம். நாம் தமிழ்நாடுன்னு சொல்லுவோம், அவன் இந்தியான்னு சொல்லுவான். தமிழர் வரலாறுன்னு சொல்லுவோம், இந்திய வரலாறுன்னு சொல்லுவான். தமிழரோட அறிவியல்னு சொல்லுவோம், அவன் இந்திய அறிவியல் சொல்லுவான். ஏன்னா அங்கே இருக்கிறது எல்லாமே நம்முடையது.
ம்.
அதனால தான் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குதே தவிர எந்த இடத்துலையுமே தமிழ் தேசிய அரசியல் இந்திய அரசியலாக இங்கே இல்லை. அப்படி பார்க்கும்போது அரசியல் ரீதியாக தமிழ் தேசியம் வேறு, இந்தியா வேறு.
ம். ம்.
இதை வந்து ஏன் அவன் அப்படி சொல்கிறாங்கன்னா, ரெண்டு பேருக்குள்ள நடுப்புற அவன் நிற்கணுன்றதுக்காக நம்மளை பார்த்து அவன் பி டீம்னு சொல்கிறான். ஆனால் உண்மையிலேயே பி டீம் யாருன்னு கேட்டால் தமிழ் தேசியவாதிகளை யார் பி டீம்னு சொல்கிறானா?
சரி.
ஏன்னா நம்மளை பார்த்து சொல்லக்கூடாது. இந்த வடிவேலு ஆடை திருட்டு சொல்லு பார்ப்போம் சொல்லுன்னு சொல்லுவான்ல, நம்மளை சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக மிரட்டி உருட்டி அவன் நம்மளை அவனுக்கு எதிராக காட்டுறதுக்காக அந்த திராவிடவாதிகள் சொல்கிறதான தவிர உண்மையான பி டீமு இந்தியாவுக்கு யார், பிஜேபிக்கு யாருன்னா அது திராவிடமும் வேற்று மொழியாளர்களும் குறிப்பாக தெலுங்குகளும் தான் அது காரணம்.
ஆமா. இப்போ தமிழ் தேசியத்துல நீங்க பெரியாரை ஏற்கிறீங்களா? இல்லைன்னா மறுக்கிறீங்களா?
நாங்கள் எப்படின்னா தமிழர் அல்லாத யாரையுமே ஏற்றுக்கிறதா இல்லை. ஏன்னா என் வீடுன்னா என் வரலாறு இருக்கணும், என் பணம் இருக்கணும், என் அறிவு இருக்கணும். அடுத்தவன் அறிவு எடுத்துன்னு வந்து தான் எனக்கு அறிவு வரணும்னா எனக்கு அந்த அறிவே வேணாம்னு சொல்கிறோம். இப்போ என் விடுதலைக்கு என் குடும்பம், இப்போ நான் குடும்பம் நடத்துகிறேன்னா நானும் என் மனைவி, என் பசங்க, என் அண்ணன் தம்பி தான் நான் குடும்பம் நடத்த முடியும். சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் வந்து என் வீட்டில் குடும்பம் நடத்த முடியுமா? என் பெட்ரூமில் விட முடியுமா? அப்படி விட முடியாது. ஏன்னா அவ்வளவு அறிவு குறைவானவன் தமிழன் கிடையாது, அவ்வளவு பொருளாதாரம் குறைவான தமிழன் கிடையாது, அவ்வளோ பண்பாடு குறைவான தமிழன் கிடையாது, அவ்வளோ வரலாறு குறைவான தமிழன் கிடையாது. ஏன்னா எங்ககிட்ட எல்லாமே இருக்குது, பண்பாடு இருக்குது, அறிவியல் இருக்குது, வரலாறு இருக்குது, மொழியோட இது இருக்குது, எல்லாமே எங்கிட்ட இருக்குது. அதனால் அவன் வந்து தான் எனக்கு சொல்லித் தரணும், அவன் வந்து தான் எனக்கு இந்த வேட்டி கட்டணும் அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா பருத்தி நூலை கண்டுபிடிச்ச எனக்கு வேட்டி கட்டுறதுக்கு அவன் எப்படி சொல்லித் தர முடியும்? எனக்கு தானே அது தெரியும். அப்போ எல்லாமே எங்ககிட்ட இருக்கிறதுனால நாங்கள் பெரியாருன்னு இல்லை, வேற்று மொழி பேசுகிற யாரையுமே எங்கள் வரலாறில் நாங்கள் சேர்த்துக்கொள்வதாக இல்லை.
இப்ப பெரும்பாலும் அதிமுகல இருக்கக்கூடியவங்க இல்லைன்னா திமுக அந்த திராவிட கழகத்துல இருக்கக்கூடியவங்க எதுக்கு இதுல இருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா அவங்க கிட்ட ஒரு பதில் இருக்கு. நம்ம தமிழரா இருக்கும்போது சாதி அமைப்பை குடிகளா பிரிஞ்சிடறோம், ஆனா திராவிடர்களா மாறும்போது ஒன்னா நிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பதில் இருக்கு. இப்ப தமிழ் தேசியம் வளரும்போது இங்க சாதி, அதாவது குடி ரிலேட்டடான பிரச்சனைகள் வந்து வளருமா?
அதாவது திராவிடத்தில் ஏன் இருக்கிறாங்கன்னா சாதியாக தமிழை பிரிஞ்சிருவான் அதுக்காகலாம் கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் சாதி கட்சிகள் அதிகமாக வந்தது பார்த்தீங்கன்னா கடந்த 30-40 ஆண்டுகளாக தான்.
ம்.
எப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததோ அதுக்கப்புறம் தான் அந்த தொகுதியில் யார் பெரும்பான்மை சாதின்னு பார்த்து அவனுக்கு சீட்டு கொடுத்து கட்சி ஆரம்பிக்குது, சாதி கட்சிகள் ஆரம்பித்து சாதி சங்கம் ஆரம்பிச்சது, சாதி சங்கத்தோட கூட்டணி வச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா திமுக தானே தவிர இப்போ இருக்கிற தமிழ் தேசமும் தமிழ் கிடையாது. அதாவது இங்கே போனால் காசு கிடைக்கும், எங்கே போய் குலைச்சா எலும்பு துண்டு கிடைக்குமோ அங்கே போய் குலைக்கிறதா அரசியல்.
ம்.
அந்த விதத்தில் திமுகவுக்கு போனால் தான் பணம் வரும், அதிமுகவுக்கு போனால் தான் பணம் வரும்னா அங்கே தான் போவான். இல்லை இல்லை பிஜேபிக்கு போனால் பணம் வரும்னா இவன் பாட்டு காலி பண்ணிட்டு நேராக பிஜேபிக்கு போயிடுவான். அதனால் அவங்க வந்து வியாபாரிகளை தவிர அவங்களுக்கு கருத்தோ ஒரு கொள்கையோ ஒரு கோட்பாடோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. திராவிடம்னா என்ன கேட்ட இப்படி கேட்டது தான் திராவிடன்னு சொல்கிறத விட ஸ்டாலின் சொல்கிறது எது இப்படி கேட்கறது தான் திராவிடம். உன் பேர் நான் ஸ்டாலினா, இப்படி கேட்டது தான் ஸ்டாலின் சொல்கிற முட்டாள்தனமான பதில். ஏன்னா திராவிடம் என்பது பலப்பற்றை, அது தெலுங்கு, மலையாளி, கன்னடம், தமிழ்னு வந்து போனவெல்லாம் போய் வந்த இடம். அதனால் அதனுடைய வரலாறு நமக்கு தேவையில்லையே தவிர இங்கு வாழ்கிற வேற்று மொழியாளர்களுக்கு வந்தியர்களுக்கு வேணால் திராவிடம் ஒன்று பொருத்தலாமே தவிர தமிழர்களுக்கு அது பொருந்தாது.
ம்.
அதே போல் நீங்கள் கேட்ட கேள்விக்கான குடி பிரச்சனை, தமிழ்நாட்டில் எப்பயுமே குடி பிரச்சனை வந்ததே கிடையாது. ஏன்னா தமிழர்கள் வந்து விஜயநகர அரசு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த சாதி கலவரமும் எந்த மத கலவரமும் எந்த குடி பிரச்சனையும் இங்கே வந்ததே கிடையாது. வேற்றினத்தார்கள் தங்களை அதிகாரத்தில் வைத்துக் கொள்வதற்காகத்தான் நம்மளை பிரித்து வைத்து நம்மளை இந்த சண்டை மூட்டுறாங்களே தவிர மற்றபடி நாமே நம்ம யாரையும் நம்ம அந்த மாதிரி பிரச்சனை பார்த்துக்கிறது இல்லை.
ம்.
இந்த திராவிட கலாச்சாரமும் இந்த தெலுங்கர்களும் வேற்று மொழியாளர்கள் அதிகாரத்திலிருந்து நீங்கள் விளக்கினாலே இந்த பிரச்சனை விலகிடுமே தவிர நீங்கள் இதை தனியாக வந்து ஒரு மருந்துலாம் கண்டுபிடிக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா இதுக்கான கிருமி அவங்க தான். கிருமி நீங்கள் அதை எடுத்துட்ட பிறகு நமக்கு மருந்து தேவைப்படாதுன்றதான்.
தமிழ் தேசிய அரசியல இந்த சிக்கல் வரவே வராது. இடம் பெயர்ந்து போறாங்க இல்லையா, இல்லை இடம் பெயர்ந்து வராங்க இல்லையா, அவங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கும்.
ம்.
நாம ஏன் ஒற்றுமையா இல்லைன்னா, நாம் தொடர்ந்து இந்த அதிகாரத்தில் இல்லாமல் அடிமையா இருக்கிறது ஒரு காரணம்.
உங்களுக்கான தமிழ் தேசியம் உங்களுக்கு எங்க இருந்து பிறந்துச்சு?
நான் வந்து இந்தியாவுக்கு பிரதமர் ஆகணுன்றதுக்காக காங்கிரஸ் கட்சிக்கு போய் சேர்றோம். அப்புறமா தான் தெரியுது ஒரு தமிழனை இந்தியா எப்போதும் ஏற்காது. அந்த தமிழ் தேசிய எழுச்சிக்கு ஒரு முக்கிய காரணமாக நம்ம ஏற்றுக்கிறோம். அதனால் அவர் புறத்தர முடியல. ஏன்னா இப்படியாப்பட்ட ஒரு கடினமான கருத்தை நீங்கள் சீமான் கிட்ட கொடுத்தாலும் அது வெகு மக்களுக்கு போய் சேர்க்கிற அளவில் சிறப்பாக பேசுறதுல நம்ம அவரை ஒத்துக்கிறோம். நாங்கள் தமிழர்னா நாங்கள் தமிழர் மட்டும் தான் சேர்த்துப்போம். தெலுங்கரும் சேர்த்துட்டீங்கன்னா அப்புறம் திமுகவுக்கும் நாம் தமிழ் வித்தியாசம் இல்லாமல் போயிடுதுல்ல.
வித்தியாசம் இருக்காது.